கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
மகரம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. உத்திராடம் காரியங்கள் நிறைவேறும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் மெதுவாக ஆனால் உறுதியாக நிறைவேறும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். பணியிடம் அலுவலகத்தில் உங்கள் உழைப்புக்கு சிறப்பு கிடைக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். மேலதிகாரிகள் பாராட்டுவர். புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்படவும். சக ஊழியர்களின் ஆதரவை பெறலாம். தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்ட விதத்தில் முன்னேற்றம் காணலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். புதிய முதலீடுகளுக்கு நல்ல நாள். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். குடும்பம் குடும்ப உறவுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் முடிவுகள் அனைவராலும் ஆதரிக்கப்படும். வீட்டில் சிறப்பு நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகள் வரும். உடல் நலம். உடல் சோர்வு குறையும். ஆரோக்கியம் மேம்படும். உணவில் நல்ல கட்டுப்பாடு வேண்டும். மனநிலை அமைதியாக இருக்கும். பரிகாரம்: கிருஷ்ணனை வழிபடவும். வெள்ளை உடை அணியவும். திருவோணம் அனுகூலமான நாள். இன்று திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் பலிக்கப் பெறும். மனநிலை ஆர்வமாக இருக்கும். பணியிடம் வேலைக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். சக ஊழியர்களுடன் நல்லுறவு கொண்டு செல்ல வேண்டும். உங்கள் திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். தொழில் தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு. புதிய கிராகர்கள் சேரலாம். பணவரவு அதிகரிக்கும். ஏற்கனவே செய்த முதலீடுகள் லாபமளிக்கும். திடீர் செலவுகள் கூட ஏற்படலாம். மிதமான செலவீன கட்டுப்பாடு வேண்டும். குடும்பம் குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். உறவினர்களிடமிருந்து நல்ல உதவிகள் கிடைக்கும். உங்கள் தீர்மானங்கள் குடும்பத்தாரால் ஆதரிக்கப்படும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் பெரும்பாலும் சரியாக இருக்கும். பயணங்கள் அதிகரிக்கலாம். உணவில் கவனம் தேவை. தூக்கம் குறைவாக இருந்தால் ஆரோக்கியம் பாதிக்கலாம். பரிகாரம்: பெருமாளை வழிபடவும். தூய்மையான உணவு எடுத்துக்கொள்ளவும்.
அவிட்டம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். நீங்கள் எதிர்பார்த்த சில முடிவுகள் இன்று கிடைக்க வாய்ப்பு. பணியிடம் வேலைகள் நடப்பது போல் இருக்கும், ஆனால் புதிய மாற்றங்கள் வரலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை உணர்வார்கள். உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரத்தில் மிகவும் சாதகமான மாற்றங்கள் வரலாம். முதலீடுகளுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய சந்தாதாரர்களை சந்திக்க வாய்ப்பு. குடும்பம் குடும்ப உறவுகளில் சிறு மாற்றங்கள் இருக்கும். நண்பர்களுடன் சிறப்பு சந்திப்பு இருக்கலாம். உறவினர்கள் உங்கள் உதவியை நாடலாம். உடல் நலம் உடல் சோர்வாக இருக்கும், ஓய்வெடுக்க வேண்டும். பயணங்களை குறைக்கலாம், பயணச் செலவு கூடும். தினசரி உடற்பயிற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். பரிகாரம் சனி பகவானை வழிபடவும். மஞ்சள் நிற உடை அணியவும்.